சாயப்பா அற்புதங்கள் செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்களும் அற்புதங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறீங்க. ஆனா என்ன இங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்றத தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம்ம குடும்பம் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு, நம்ம குடும்பம் வெற்றி அடைஞ்சு ரொம்ப நாளாச்சு, நம்ம குடும்பத்தில் இருக்கிற மனிதர்களை நம்ம உறவுகள் மதிச்சு பல வருஷங்கள் ஆச்சு. இந்த நிலை தொடரக்கூடாதுன்னு சாய்பாபாவோட விருப்பம். உங்களையே நினைச்சு அவருடைய இதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மையை இந்த பதிவின் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். பல நல்ல விஷயங்கள் நடக்காமல் போவதற்கும் பல மாற்றங்கள் வாழ்க்கையில மாறாமல் போவதற்கும் இன்னமும் பல பல ரகசியங்கள் நம்ம வாழ்க்கையில புதைஞ்சு கிடக்குது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கதா இந்த பதிவு. கடவுளோட குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் இந்த பதிவு போய் சேரணுன்றது நல்ல உள்ளங்களிலிருந்து இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு விருப்பம். உங்களுடைய மூதையார்கள் சொல்லக்கூடிய இருக்காங்க இல்லையா, ஸோ நாம தான் அவங்க அந்த காலத்திலே போய் அவங்க இந்த காலத்தை நீ மாறுன்னு சொல்லி உங்களை மாற்றுவதற்கும் சில விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துது. அதுதான் இந்த பதிவு. அப்போ நிறைய விஷயங்கள் உன்னை சுற்றி ஒரு ஆபத்து நிலையில கூட கொடுக்கலாம். ஆனால் நீ இந்த புத்தியின் மூலமா அதை ஈஸியாக சேலஞ்ச் பண்ணி வாழ்க்கையில வெல்லலான்னு சொல்லி நல்ல ஆன்மாக்களின் நல்ல ஆத்மாக்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு தான் இந்த பதிவும் இதை சொல்லப்பட்ட விஷயத்தை செய்யும்போது உங்களால் 100% வெற்றி பெறக்கூடிய மனிதர்களாக நீங்கள் மாறுவீர்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று இரவு கொடுத்த ஒரு பதிவு ஒரு பெரிய விழிப்புணர்வை எனக்குள்ள ஏற்படுத்தி இருக்குது. அந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னுடைய வாழ்க்கையில அதிர்ச்சியும் கொடுத்துச்சு, ஆனந்தத்தையும் வரவழைச்சிருக்குது. ஒரு சிறப்பான வாழ்க்கையை இந்த ஜென்மத்தில் என்னால் கொடுக்க முடியும்னு உறுதிப்படுத்தும் விதமா அந்த பதிவு அமைஞ்சது. சாயப்பா என் மனதோட பேசின பதிவு பல அற்புதங்களை நடப்பதற்கு உண்டான பதிவு. கர்மாக்கள் பற்றியும் வாழ்க்கை பற்றியும் உழைப்பை பற்றியும் முயற்சியை பற்றியும் அத்தனையும் அழகழகா புட்டு புட்டு வச்சிருக்கக்கூடிய பதிவு. நான் 2 தடவை கேட்டேன் ஒரு பதிவு. அந்த 1 மணி நேரம் போகிறதே தெரியல. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது ஆரம்பத்தில் இருந்து முடிகிற வரைக்கும். ரெண்டாவது தடவை கேட்கும்போது நம்பிக்கை அதிகரிச்சது. ஸோ எப்பெல்லாம் என் மனசில் ஆழமாக ஒரு விஷயங்கள் உள்ளே கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேனோ, அப்போ நான் தோற்று போகிறேனோ, அப்போது இந்த பதிவை கேட்கும்போது ஒரு நம்பிக்கை எனக்கு பிறக்குது. எனக்குள்ள ஒரு ஹீரோ உள்ள இருக்கான் அப்படின்னு எனக்கு புரிய வச்ச பதிவு அப்படின்னு இதை பலர் பல வழிகளை சொன்னாங்க. இதை தான் சுருக்கமாக நான் சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் உங்களுக்கு தேவையானதை அத்தனையும் செய்யணும்னு அவருடைய இதய துடிப்பை உங்களால் தெரிஞ்சுக்க முடியுதா? உங்களை நினைச்சு அவருடைய இதயம் துடிக்குது.
எதுக்காக அவருடைய இதயம் துடிக்குது அப்படின்னா, பல விஷயங்கள் நீங்க புரிஞ்சிக்காம இப்ப வரைக்கும் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு. நீங்க ரொம்ப நல்ல குழந்தையா இருக்க முயற்சி பண்றீங்க அவர் முன்னாடி. ஆனா அவருக்கு பின்னாடி நீங்க எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய மறுக்கிறீங்க. இல்லைன்னா எந்த ஒரு மோசமான விஷயத்த நீங்க அதை தடுக்காம தொடர்ந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்களே அவர்கிட்ட வந்து கேட்குறீங்க, என் வாழ்க்கையை மாத்து அப்படின்னு. அவர் ஒரு சில விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறார். அந்த புரிதல் என்னன்னா, இந்த பதிவில் அதை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுடைய மனசு இந்த பதிவில் இருந்துடுச்சுன்னா எப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்களை சுத்தியும் ஒரு ஆனந்தமான நிலை, ஒரு வட்டத்துக்கு உள்ள வந்து நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களை சுத்தியும் இருக்கக்கூடிய மிருகங்கள் இல்லை மிருகங்கள் போர்வையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், இவங்க கூட எப்படி பாதுகாப்பை சாயப்பா உங்களுக்கு பலப்படுத்த போறாரு. அவர்கள் உங்களிடம் மோதி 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 அவருடைய வாழ்க்கை எப்படி வீணாக போகுது அப்படின்ற ஒரு புரிதல் இந்த பதிவில் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா பல பதிவுகள் சாய்பாபாவின் மூலமா உங்களுக்கு கிடைக்குது. பல அதிசயம் பல அற்புதங்களும் இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அற்புதத்தை எதிர்பார்த்து நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவரும் அற்புதம் செய்வதற்கு ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நீங்களும் காத்துக்கிட்டு இருக்கீங்க, அவரும் காத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப வியப்பா இருக்குதுல்ல, ரொம்ப வியப்பா இருக்குது. கொடுக்கிறவருக்கும் ஆசை, வாங்குறவருக்கும் ஆசை. இடையில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ இடையில நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்க மனசார தெரிஞ்சுக்கிட்டா தானே அவர் சந்தோஷமா கொடுக்கறத நாம சந்தோஷமா வாங்கிக்க முடியும். வாங்கினதை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். பெரிய அளவுல இருக்கக்கூடிய இழப்புகளை சரி பண்ணி இன்னும் பல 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 ஆச்சரியப்படத்தக்க சில விஷயங்களும் நம்ம குடும்பத்தில் நடக்கணும்ல. நம்ம குடும்பம் எத்தனையோ நாளாச்சே சிரிச்சு, எத்தனையோ நாளாச்சே நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச வெற்றி.
எத்தனையோ நாளாச்சு நம்மளை மனுஷங்களா நம்ம உறவுகள் பார்த்து எப்பயுமே நம்ம குடும்பம் அவங்களுக்கு அடிப்பணிஞ்சு தான் போகணுமா? எவ்வளவு மன வேதனையில் நம்ம குடும்பம் இருக்குது. அதில் இருந்து மீண்டு வருவதற்கு நாம் எவ்வளவோ போராடுறோம் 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 போராடுறோம். போராட்டமே வாழ்க்கையாக போயிடுச்சுன்னா அங்கே தோல்வி மட்டும்தான் இருக்குதுன்னு அர்த்தம். போராட்டம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அங்கே வெற்றி இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இங்கே போராடக்கூடிய போராட்டத்தில் ஒரு இடத்துல கூட வெற்றி கிடைக்கலன்னா அந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அந்த கேப்பை தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் பெரிய இடத்துக்கு வந்துடலாம், பலமான இடத்துக்கு வந்துடலாம். உங்களோட சிந்தனைகள் கூட வேற லெவல்ல இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? பல அற்புத சக்தி உங்களை வழி நடத்துறத உங்களோட கண்களுக்கு முன்னே அது காட்சிப்படுத்தப்படும். எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, வாழ்க்கை சந்தோஷமே கிடைக்காது, துக்கம் தான் கிடைக்கணும். உங்களுக்கு எத்தனையோ பேர் சொல்லி உங்களை குழப்பி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மனுஷனும் அவங்க அனுபவத்தில் இருந்து தான் பேசுறாங்க. அப்போ ஒரு மனுஷன் உங்ககிட்ட பேசுறான்னா அவன் அவனுடைய அனுபவத்தை வைத்து அவனுடைய கருத்துக்களை உங்ககிட்ட சொல்றான். அவன் சொல்லக்கூடிய கருத்து நல்லதா இருக்குதா இல்லை கெட்டதா இருக்குதான்றது அது அவனையும் அவன் சம்பந்தப்பட்டவனையும் பொறுத்து அது அமையுது. இந்த உலகத்தை நான் பார்க்குறேன் எல்லாம் நல்லவர்கள்னு, இன்னொருத்தன் பார்க்குறான் எல்லாம் கெட்டவர்கள்னு. அப்போ சொன்னவன் நல்லவனா இருக்க முடியாது. அவன் கெட்டவனா இருக்கிறதால தான் இந்த உலகத்தை கெட்டதுன்னு சொல்றான். இந்த உலகம் நிறைய பாவங்கள் செய்யப்பட்டதுன்னு ஏன் சொல்றான்னா அவன் பாவத்தை செய்யறான்னு அர்த்தம். ஒருத்தவனை வச்சே அவனோட வார்த்தைகளை வச்சே நீங்க அவனை கண்டுபிடிச்சிடலாம் ரொம்ப ஈஸியா. இந்த உலகம் கெட்டு போயிடுச்சு, கடவுளுக்கு கண்ணு இல்லை அப்படின்னா குறைகள் அவங்கிட்ட மற்றவங்க கிட்ட இல்லை, அவங்கிட்ட இருக்கக்கூடிய குறைய இன்னொருத்த மேலே போட்டு சுமத்துறான். இப்போ நீங்க ஒரு விஷயத்த ஒரு மனுஷனுக்கு சொல்ல புரிய வைக்கிறீங்க. நீங்க ஒரு மோசமான மனிதர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அப்போ அதை நீங்க இன்னொரு மனுஷங்கிட்ட சொல்லும்போது அதை உங்களுக்குன்னு சொல்லாம இன்னொருத்தனை வச்சு நீங்க சொல்லுவீங்க. என் ஃப்ரெண்டு இப்படிதான் ஒரு மோசமான ஒரு பையனா இருக்கான், ஒரு மோசமான சூழ்நிலையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ உங்களை வச்சு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களை வச்சு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெயரும் டேமேஜ் ஆகிடும்னு சொல்லி ஏதோ ஒரு மூன்றாவது ஒரு ஆளை, அவன் யாருன்னே தெரியாது, அவனை வச்சு இவன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன்னு சொல்லுவான். 60% மக்கள் இந்த உலகம் சரியில்லை அப்படின்னா அவங்க தான் சரியில்லைன்னு அர்த்தம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ நாமளும் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா எக்ஸாக்ட்லி நாம சரியில்லைன்னு அர்த்தம். நம்ம இதயத்தில் மோசமான விஷயங்கள் இருக்குது, சாக்கடை ஓடுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த விஷயங்கள் மூலமாக தான் நமக்கு கிடைக்க வேண்டிய எந்த விஷயமும் இல்லை. அதான் பைபிளில் ஒரு வார்த்தை சொல்லுவார், முதல்ல உன்னுடைய முதுகுக்கு கீழே, முதுகுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழுக்கை எடு, அதுக்கு அப்புறமா உன் சகோதரங்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கை நீ பாருன்னு அன்னைக்கே ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு அறையாத குறையா அரைஞ்சிட்டு போயிட்டாரு ஜீசஸ். நமக்குள்ள இருக்கக்கூடிய குறைய நாம பார்க்கல, நமக்குள்ள இருக்கக்கூடிய குறைய அடுத்தவனை வச்சு சரி கட்டி அவனை பழிவாங்குவதன் மூலமா, அவனை கேவலப்படுத்துவதன் மூலமா நாம சந்தோஷம் அடைகிறோம். பல பேரோட வாழ்க்கை இன்னைக்கு மோசமா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க மோசமான செயல்பாட்டை கொடுத்ததால, மோசமான வாழ்க்கையை மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்ததால இன்னைக்கு இந்த மாதிரியான நிர்பந்தத்தின் பேரில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி ஏன் இத்தனை விஷயத்தை நான் பேசுறேன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா புரிய வைக்க முயற்சிகள் செய்தாதான் அது கரெக்டாக புரியும். எடுத்த உடனே ஒரே லைனை சொல்லிட்டு ஆடியோவை கொடுத்துட்டு போகிறது எனக்கு ரொம்ப ஈஸி. இருக்கிற நேரத்தை நான் நிறைய மிச்சம் பண்ணலான்னு நான் யோசிப்பேன். ஆனாலும் ஒரு விஷயம் புரிஞ்சுது, ஒரு விஷயத்த சொன்னாலும் அது நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் 100% போய் சேரணும். நான் 30 நிமிஷம் பேசுகிறேன்னா அதில் 10 நிமிஷம் உங்களுக்கு போய் தான் கேட்கும். இதுதான் உண்மை. அப்போ நான் 40 நிமிஷம் பேசுகிறேன்னா 20 நிமிஷம் நான் பேசுனது தான் கேட்கும். நான் பேசும்போது உங்கள் எண்ணங்கள் எங்கெங்கேயோ அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். நான் பேசுகிற ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு லிங்க் ஆகும். சம்மந்தப்பட்ட ஆட்களும் வருவாங்க. இப்போ கூட பல பேர் வந்திருப்பாங்க. அவன் அப்படி தானே பேசுனான், இவன் இப்படி தானே பேசுனான், கரெக்டு தான், அவன் சரியில்லை அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் உங்களை பார்த்து குறை சொல்கிறான்னா உண்மையிலே அந்த மனுஷன் உத்தம புத்திரனா, கடவுள்கிட்ட இருந்து வந்தவனா?
அப்படி இல்லை. அப்போது ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த உங்ககிட்ட பேசுகிறான், அவன் தப்பானவன் அப்படின்னா அப்போ பேசுனவன் சரியானவனாக இருக்கானா? அவனுக்கு கடவுள் எல்லா வளத்தையும் எல்லா ஒழுக்கத்தையும் எல்லா ஆசீர்வாதத்தையும் தருதா? அப்படி தரவன் எவனும் இன்னொரு மனுஷனை குறை சொல்லவும் மாட்டான். கரெக்டா? ஸோ நாம் மனுஷனுடைய மனசை படிக்கலை. ஏன்னா நம்மளுடைய மனசையே நாம் படிக்காதப்போ அடுத்தவனோட மனசை நம்ம படிக்க முடியுமா? ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்கள் இடத்துல இருந்து தான் எல்லாமே ஆரம்பமாகணும். வாழ்க்கையை பற்றி இருக்கக்கூடிய புரிதலும் உங்களை சுற்றி தான் இருக்கணும். அதுக்கப்புறம்தான் உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்கள் சொந்தம், உங்கள் குழந்தைங்க அத்தனை பேரும். ஸோ நாம் என்ன பண்ணுறோம்? அடுத்தவனை படிக்கிறதுலையே விரும்புகிறோம், நம்மளை நாம் படிக்க மாட்டேன்றோம். வாழ்க்கையில் ஏன் இத்தனை இழந்தோம் அப்படின்னா நாம் நம்மளை படிக்கலை, படிக்காமல் இருந்ததால் நாம் இழந்தோம். அப்போது வேற ஏதோ ஒன்று படித்தோம், அந்த பாடம் தப்பான பாடம், தப்பான மனிதர்கள் படித்தோம். ஸோ நல்ல மனுஷனை நம்ம படிச்சிருக்க மாட்டோம். நிறைய யோசிச்சு பாருங்கள், யூடியூப்பில் எத்தனை நல்ல விஷயங்களை நீங்கள் தேடுனீங்க, தேடாமல் எத்தனை விஷயம் கிடைச்சது, அந்த விஷயத்தை கிடச்சி அங்கேயே நீங்கள் எப்படி ட்ராவல் ஆனீங்க. நான் ஒரு ஸ்டேஜில், இப்போ இல்லை, கொஞ்சம் இந்த ஷார்ட்ஸ்லாம் வந்த டைமில் ஏதோ சம்திங் நம்ம வந்து சேனலில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வரும். அப்போ நான் அதை கிளிக் பண்ணுவேன். நான் மோஸ்ட்லி என்னோடய பதிவை நான் மறுபடியும் நானே கேட்டது கிடையாது, இது வரைக்கும் முழுசாக கேட்டது கிடையாது. 1-2 விஷயங்கள் அந்த பாயிண்ட்டு நான் சொல்கிறேன் இல்லை, அது மட்டும் எனக்கு ஞாபகத்துக்கு வரும், மற்றபடி எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வராது. ஆனால் முழு பதிவு நான் வந்து 1-2 பதிவுனா கேட்டிருப்பேன், ஆனால் முழுசாக நான் கேட்டது கிடையாது. ஆனால் முக்கியமான பாயிண்ட்ஸை நான் வந்து நோட் பண்ணிப்பேன், மனசுக்குள்ளே நோட் பண்ணிப்பேன். அது பேப்பரில் எடுத்தலாம் இல்லை, மனசுக்குள்ளே நோட் பண்ணிப்பேன். அப்போது நாம் என்ன பண்ணுறோம், இந்த ஷார்ட்ஸ் பார்க்கும்போது சம்டைம்ஸ் வந்து நம்ம ஷார்ட்ஸ் வரும், அன்பேசாய் ஷார்ட்ஸ் வரும். அது அப்படியே பண்ணும்போது பார்த்தா வேறு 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 ஷார்ட்ஸ் வரும். ஸோ இது மூலமாக நிறைய நேரத்தை எனக்கு அந்த ஷார்ட்ஸ்ன்றது ஒரு கொடிய மிருகம், அது கொள்ளையடிக்கப்பட்டது. அப்போது நான் வேண்டாதது விரும்பாதது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வருது. அப்போ எனக்கு அது அவசியம் இல்லாதது, தேவை இல்லாதது. ஏன்னா நமக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. 24 மணி நேரமும் ஜோக்கை கேட்கறதுக்கு நேரம் இல்லை. அதுக்காக நம்ம மனுஷனாக இருக்கணும், நமக்கு அந்த நகைச்சுவையும் இருக்கணும். இல்லாமல் இருந்தால் மனுஷன் இல்லை. எல்லாமே அளவோடு இருக்கணும். ஒரு சாப்பாடு பிடிக்குதுன்னு சொல்லி முக்க முக்க சாப்பிட்டா அந்த சாப்பாட்டை நமக்கு விஷமாக போயிடும். உங்களுக்கு ஒரு இட்லி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இட்லி பிரியர், நீங்கள் வந்து ஒரு 7 இட்லி 8 இட்லி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, இது சந்தோஷம். இப்போ வந்து 100 இட்லி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா என்ன ஆகும்?
உங்களால்? ஸோ எதை சாப்பிட்றோமோ அது விஷமாக போகும். ஸோ அதே போல தான் இங்கேயும் நடந்தது. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நம்மளை தெரிஞ்சுக்க விரும்பலை, நாமளை நம்ம தெரிஞ்சுக்க விரும்பும் போதும் நம்ம மனசு எங்கெங்கேயோ கண்ட இடத்துல அலைப்பாயுது. கண்ட இடம் அப்படின்னா அசிங்கமான இடம்னு வச்சுக்கலாம். அப்போ அடுத்தவனோட மனுஷனை என்ன நடக்குது, என்ன தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கூட மோசமான விஷயங்கள். என்கிட்ட என்னோட சர்க்கிளில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, வாட்ஸ்அப்பில் வந்து இந்த அடுத்தவங்களோட ப்ரொஃபைலை எப்படி பார்க்கறது, நான் தான் பார்த்தேன்னு தெரியாமல் பார்க்கணும், அதே மாதிரி என்னோடய ப்ரொஃபைலை மற்றவங்க பார்த்தாங்களான்றது எப்படி தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சிஸ்டம் ஃபீல்டில் தானே இருக்கீங்கன்னு. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அந்த ரகசியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றது அசிங்கமாக இல்லையான்னு கேட்டேன். இத்தனைக்கும் என்னோட பெரியவர், அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னப்பா மரியாதை இல்லாமல் பேசுகிறேன். நான் இல்லை சார், அடுத்தவங்க ரகசியம் நம்ம எதுக்கு, நமக்கு தேவையில்லையே, நம்மளுடைய விஷயமே சந்து சிரிக்குது. ஸோ அடுத்தவங்களை பார்த்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? ஏன்னா இந்த மாதிரி சில உண்மையான விஷயங்களை பேசும்போது மற்றவங்களுக்கு பெரிய வருத்தத்தை கொடுக்குது. ஆனாலும் ஏன் மனிதர்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு இயல்பான கோபமும் என்கிட்ட இருக்குது. இப்போ அந்த கோபத்தை நான் குறைச்சிட்டேன். நான் சொன்னது முன்னாடி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ மனுஷன் என்ன நினைக்கிறா, அடுத்தவன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு அது தெரிஞ்சுக்கிட்டா என்ன, தெரியாமல் இருந்தால் என்ன, கேவலமான விஷயங்கள். அடுத்தவன் வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றதும், அதே போல் யூடியூப்பில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் முதல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லணும். யூடியூப் சோஷியல் மீடியாஸில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்றதை வச்சு நீங்கள் உங்களை மதிப்பிடுங்க. நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தை பார்க்குறீங்க, ஒரு அசிங்கமானதையும் ஒரு மோசமானதையும் ஒரு எதிர்மறைகள் எண்ணங்கள் கொண்டதையும் அசிங்கமான வார்த்தைகளை கேட்குறவங்களா இருந்தால் நாம் மட்டமான மனிதர்கள். அப்போ நாம் மட்டமான மனிதர்கள் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம தான் நமக்கு ஒரு கடிவாளத்தை போட்டுக்கணும். அப்படி போட்டுக்கிட்டாதான் வரக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். இல்லைன்னா உங்கள் ரகசியத்தை 10 பேர் படிப்பான், 20 பேர் படிப்பான், 30 பேர் படிப்பான். நாம் எதில் விருப்பம் இருக்குதோ அது நமக்கே நடக்கும். அடுத்தவனோட விஷயத்தை பார்க்கறதுல நமக்கு சுவாரஸ்யம்னா நம்ம விஷயத்தில் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை நீங்கள் தயவு செய்து விடணும். இதனால் கூட உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி பெருசாக இருக்குது. அவர் வடதுருவனா நாம் தென் துருவத்தில் இருக்கிறோன்னா இந்த மாதிரியான பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அதில் ஒரு பாயிண்ட் தான் அதை பற்றி பேசியிருக்கேன். இன்னும் சில பாயிண்ட்ஸு அதையும் நான் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு விஷயத்த பேசுகிறோம். ஒரு மனுஷன் உங்களை வேகமாக ஏதோ கோவத்தில் திட்டுறான், அசிங்கமாக பேசுகிறான், ஏதோ ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டு அவன் அவ்வளோ ப்ரெஷரில். அப்போ நாமளும் அவனோட ப்ரெஷரில் இருந்து பேசும்போது எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு நாம் ஆளாகிறோம் தெரியுமா?
நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருப்போம். இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு வியாழக்கிழமை கிடையாது, இன்னைக்கு மண்டே சொல்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமைப்பா, சாயப்பா நாள்ப்பா, எவன்கிட்டயும் வம்புக்கும் தும்புக்கும் போகக்கூடாதுன்னு நினைப்போம். அந்த நேரத்தில் நம்மளை சுற்றி ஒருத்தன் வருவான். அவன் வந்து நம்மளை சும்மா இருக்கிற சங்க ஊதி கெட்டவன் மாதிரி ஏதாவது ஒன்று பேசிவிட்டு போயிடுவான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அவனை தாறுமாறாக திட்டுறோம், அவனை அசிங்கப்படுத்துகிறோம். ஸோ இதன் மூலமாக நம்ம கோபத்தை குறைக்கவும் இல்லை, ஆத்திரத்தை குறைக்கவும் இல்லை, அகங்காரத்தை குறைக்கவும் இல்லை, எதையுமே குறைக்கவும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாகவும் சாயப்பாவுக்கும் நமக்கும் பெரிய இடைவெளி ஏற்படுகிறது. அப்போது எனக்கு நல்லதை செய்ய சாயப்பான்னு நம்ம கிட்ட பல வார்த்தைகள்ல அவர் நம்மக்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் நம்மளுடைய வார்த்தைகள் அவருக்கு போய் சேரல. ஏன்னா ஒரு சத்தம் நிறைந்த ஒரு இடத்துல நாம் இருக்கிறோம். இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க ஒரு ஓரம், நான் ஒரு ஓரம், இடையில ஒரு 100-200 பேர் சவுண்டாக இருக்காங்க, பேச பேச பேசுகிறாங்க. இப்போது நான் வந்து உங்ககிட்ட பேசணும், நீங்கள் என்கிட்ட பேசணும். நான் ஃபோனில் பேசலான்றீங்களா? ஃபோன்லலாம் பேசக்கூடாது, டைரெக்டாக. அப்போ நான் பேச உங்களுக்கு புரியுமா? நீங்கள் பேச எனக்கு புரியுமா? ஸோ இது மாதிரி நமக்கும் சாயப்பாக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி இருக்கே, அது மிகப்பெரிய இடைவெளியாக இருக்குது. அத்தனை மோசமான எண்ணங்கள். நாம் நல்லவர்கள் தான், இப்பயும் சொல்கிறேன், நாம் நல்லவர்கள் தான். இந்த நல்லவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசமான விஷயம் என்ன தெரியுமா? நான் நல்லவன், என் கோபம் நல்லவனுக்கு தான் கோபம் வரும்னு தப்பாக புரிய வச்சுட்டாங்க உங்களுக்கு. நான் நல்லவனாக இருக்கிறதால தான் எனக்கு கோபம் வருது. இப்போ கூட நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒருத்தரை வந்து நான் வந்து இப்படி பேசுனேன்னு. அப்போ நான் நல்லவனாக இருக்கிறதால எனக்கு கோபம் வருது. ஓகே, நீ நல்லவன் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒன்றும் இல்லை, நாம் ரோட்டில் போயிட்டே இருக்கிறோம், திடீர்னு ஒரு பாம்பு வருது. இப்போ அந்த பாம்பு வருதுன்றதுக்காக நாம் என்ன பெரிய பாம்பு என்ன நோக்கி வருது, நான் நேர்மையானவ தான் அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு கிட்ட சண்டை போட்டா, இல்லை அந்த பாம்பு வர பாதையில் நம்மளும் பயணிச்சா பாம்பு என்ன பண்ணும்? பாம்பு நம்மளை விட்டு விலகி போகுமா? இல்லை நாம் அந்த பாம்பை விட்டு விலகி போகுமா? சரி, ஒரு பாறையே கீழே உருண்டு வருது, நமக்கு கடவுள் காட்டுறாரு, டேய் பாறை உருண்டு வருது, ஓரமாக ஒதுங்குடா, இல்லாட்டி பாறை ஒன்று முடிச்சிடு. அது என்ன பாறைக்கு அவ்வளோ திமிரு, நான் நேர்மையான வழியில தானே வரேன், அது ஏன் இப்போ உருண்டுது? அது உருண்டாமல் அங்கே தானே நிற்கணும், அது பண்ணுறது தப்புன்னு சொல்லி போய் நின்னோம் அப்படின்னா அந்த பாறை நம்மளை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு எருமை மாடு மதம் பிடிச்ச மாதிரி, சரி ஒரு யானையே மதம் பிடிச்ச மாதிரி வருது, வேக வேகமாக வருது, நீங்கள் போய் நிற்கிறீங்க, இல்லை இல்லை இருக்கட்டும் பார்த்துக்கலாம், அதனால் அவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நிற்பீங்களா? நீங்கள் விலைக்கு போவீங்களா? இப்போ அது கூட சண்டை போடுறதால நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ விஷயம் கிடையாது. ஆனால் சேதம் உங்களுக்கும் வரும். ஓகேவா? சேதம் உங்களுக்கும் நிச்சயமாக வரும்.
அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நாம் ஒதுங்கி போகிறது நல்லதுன்னு. அதே போல் உங்களுக்கு எதிரான மனிதர்களும் உங்களை பற்றி அவதூறு பேசும்போது நீங்கள் மல்லுக்கு நிற்காதீங்க. ஏன்னா அவங்க ஒரு பாறையாக இருக்காங்க, அவங்க ஒரு பாம்பாக இருக்காங்க, அவங்க ஒரு மதம் பிடிச்ச யானையாக இருக்காங்க. அப்போ எந்த காரணத்தை கொண்டும் நாம் அந்த இடத்துல அமைதியாக போகிறது ரொம்ப நல்லது. ஆனால் அமைதியாக போனால் நான் கோடுன்னு நினச்சிப்பாங்க, அதனால தான் நான் பேசுகிறேன் அப்படின்னா சேதம் உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், சேதம் மட்டும் வந்தால் பரவாயில்ல, உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு கூட கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். அப்போ ஒரு மனுஷன் உங்ககிட்ட வந்து கண்ணாப்பின்னான்னு பேசும்போது நீங்கள் இன்னும் சில நல்ல உள்ளங்களையும் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அஃபெக்ட் பண்ணுறீங்க. இப்போ உங்கள் கணவர் வந்து உங்கள் மேலே, உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் ஏகப்பட்ட சண்டை சச்சரவு. அப்போ உங்கள் கணவரை வந்து நீங்கள் பயங்கரமாக திட்டுறீங்க. நீங்கள் திட்டுறதால உங்கள் கணவர் பயந்து போகலாம், இல்லை அவரும் திருப்பி பண்ணலாம், திருப்பி திட்டலாம். ஆனால் அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மனநிலை எப்படி இருக்குன்னா, உங்கள் குழந்தைங்களை போட்டு நீங்கள் வார்த்தைகளால் சாகடிப்பீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், ஸோ யார் யாரெல்லாம் எதிரில் வந்து நிற்கிறாங்களோ அத்தனை பேரையும் நீங்களும் அவரை மாதிரியே பேச ஆரம்பிச்சிருவீங்க. புரியுதா? அவர் மேலே இருக்கிற கோபத்தை ஓப்பனாக சொல்லணும்னா, அவர் மேலே இருக்கிற கோபத்தை நீங்கள் மற்ற அப்பாவிகள் மேலேயும் காட்டுவீர்கள். அப்போது முதல்ல நம்ம நேற்றே முந்தானத்தே சொன்னோம், எதுவாக இருந்தாலும் மோதல்களை நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. மோதல்களை உருவாக்குவதற்கு எதிரில் ஒரு மனுஷன் வந்தானா கூட அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விலகி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. சில நேரத்தில் இந்த தீவிர மோதல் என்ன பண்ணுன்னா பழிவாங்கும் தன்மையை கூட அதிகரிக்கும். இங்கே பல பேருக்கு பழி வாங்கணும்னு தன்மை இருந்துச்சு ஆரம்பத்தில். இப்போ அந்த பதிவுகளை கேட்டதுக்கப்புறம் அது மாறிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ தீவிர மோதல், தீவிர வெறுப்பு உங்களையே அழிச்சிடும். இப்பயும் சொல்கிறேன், you are very good. நீங்கள் கடவுளோட குழந்தை, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, யாருக்கும் எந்த விதமான மோசமான விஷயத்தையும் நீங்கள் செய்யலை. ஆனால் உங்களுக்கு நடக்குது அப்படின்னும் போது அதை நீங்கள் எதிர்த்து பேசும்போதோ இல்லை ஒரு விதமான அந்த பர்டிகுலர் மனுஷன் மேலே வெறுப்புகள் அதிகரிக்கும் போதோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இழக்கிறீர்கள். எவனோ செஞ்ச தப்புக்கு நீங்கள் பலியாடாதீங்க. அது வேண்டாம் அப்படின்னா அமைதியான முகத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் என் கடவுள் கொடுத்தது, இதை நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் வந்து வாழ்வேன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷனா மனுஷியா உருவாக்குங்க. நீங்கள் மிகப்பெரிய அற்புதங்களுக்கு சொந்தக்காரராக இருப்பீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
சாயிராம், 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 சாயிராம்,
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.